வணக்கம் மக்களே. சமீப காலமாக விவசாய தாவரங்களையும் விவசாய பயிர்களையும் அழிக்கக்கூடிய கிருமி நாசினிகள், பூச்சிகள் அதிகரித்து கொண்டே வருது. அந்த வகையில் வந்து இது ஒரு விசித்திரமான ஒரு அட்டை இனத்துக்கு சேர்ந்த ஒரு பூச்சி ஒன்று மேடைகளில் உள்ள பயிர்களை, நாற்று நட்ட கன்றுகளை எல்லாம் சாப்பிட்டு இருக்கும். விடிய எங்களுக்கு பார்க்கல அந்த மரம் இருக்காமல் இருக்கும், மேடையில் நாற்றுகளை காணாமல் இருக்கும். நாங்கள் நத்தை சாப்பிட்டு இருக்குமென்னு சொல்லி நத்தையை மெயினாக பார்ப்போம். ஆனால் வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு உயிரினம், லெதர் லீஃப்னு சொல்லினோம். இந்த இனமானது ஆசியா, ஆப்பிரிக்கா, இந்தோனேஷியா பகுதிகளில் அதிகம் காணப்படுதுன்னும் America, Australia, China, Indonesia, India போன்ற நாடுகளில் வந்து இது விவசாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு உயிரினமாக வந்து கருதினோம். இது மேடைகளை இரவில் வந்து உட்கொண்டு சாப்பிட்ட பிறகு என்ன செய்யும்னு சொன்னால் அந்த மண்ணுக்கு கீழேயே போய் புதைந்திருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பூச்சியை வந்து.